ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 2.43. ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் நாலாவது உறுப்பு 8/9 மற்றும் ஏழாவது உறுப்பு 64/243 எனில் அந்த பெருக்குத்தொடர் வரிசையை காண்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தெரியணும்னா ஏ தெரியணும், ஆர் தெரியணும். அது ரெண்டும் தெரிஞ்சால் பெருக்குத்தொடர் வரிசையை கண்டுபிடிச்சிடலாம். இவங்க கேள்வியில் கொடுத்துருக்கிறது நாலாவது உறுப்பு கொடுத்துருக்காங்க, ஏழாவது உறுப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பயன்படுத்தி தான் நம்ம கணக்கை ப்ரொசீட் பண்ணணும். இந்த உறுப்புகளை பயன்படுத்தி கணக்கை ப்ரொசீட் பண்ணணும்னா அப்போ என் உறுப்பு ஃபார்முலா இருக்கு இல்லைங்களா, என்னாவது உறுப்புக்கான ஃபார்முலா, அந்த ஃபார்முலா தான் பயன்படுத்தணும். இப்போ T n equal to AR power n minus 1 இந்த ஃபார்முலா தான் பயன்படுத்தணும். இப்போ கொஸ்டினில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா நாலாவது உறுப்பு, அதாவது T4 equal to 8/9ன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டுங்களா? அதே சமயம் இந்த ஃபார்முலாவில் நாலாவது உறுப்பு அப்ளை பண்ணால் என்ன கிடைக்குதுன்னு பாருங்களேன். டி என்னுக்கு பதிலாக 4 அப்ளை பண்ணுறாங்க பாருங்கள். இந்த இடத்துல என்னுக்கு பதிலாக 4 அப்ளை பண்ணால் ஈக்குவல் டு ஏஆர் கியூப்னு கிடைக்குது. கரெக்டுங்களா? இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு ஈக்குவேஷனில் இருந்தோம், இது வந்து T4, இதுவும் T4. அப்போ ஏஆர் கியூப்பும் 8/9 சமமாக இருக்குமா? AR cube equal to 8/9 அப்படின்னு ஒரு ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணுறேன். இது ஒன்றாவது ஈக்குவேஷன். இப்போ அதே மாதிரி தான் அடுத்தது என்ன கொடுத்துருக்குறாங்க, ஏழாவது உறுப்பு கொடுத்துருக்காங்க. ஏழாவது உறுப்பு என்னென்னு கொடுத்துருக்காங்க, T7. இங்கே பாருங்கள், T7 equal to 64/243 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அதுவே அந்த ஃபார்முலாவில் T7 apply பண்ணால் எனக்கு என்ன கிடைக்குது, ஏஆர் பவர் 6ன்னு கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே பாருங்கள், இங்கேயும் T7 இருக்குது, இங்கேயும் T7 இருக்குது. அப்போ ஆர்ஹெச்எஸ் ரெண்டும் சமமாக இருக்குமா? எடுத்து எழுதுகிறேன் பாருங்கள். AR power 6 equal to 64 divided by 243. இது ஈக்குவேஷன் 2 அப்படின்னு வந்துச்சு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஈக்குவேஷன் கிடச்சிச்சு. ரெண்டு ஈக்குவேஷனை ஏதாவது ஒன்று, அதாவது நீக்கல் முறையோ எந்த முறையோ பயன்படுத்தி நம்ம ஏ வேல்யூயும் ஆர் வேல்யூயும் கண்டுபிடிக்கலாம். இப்போ ரெண்டு ஈக்குவேஷன்லையும் எல்ஹெச்எஸில் வேரியபிள்ஸ் ரெண்டும் பெருகிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் இங்கே நீக்கல் முறையெல்லாம் செல்லுபடியாகாது. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், இப்போ ரெண்டாவது ஈக்குவேஷனை ஒன்றாவது ஈக்குவேஷனால் டிவைட் பண்ணுறேன். ரெண்டாவது ஈக்குவேஷனை ஒன்றாவது ஈக்குவேஷனால் டிவைட் பண்ணுறேன், வகுக்கிறேன். வகுத்தா என்ன ஆகும்னா, ரெண்டாவது ஈக்குவேஷன் வந்து AR power 6 divided by ஒன்றாவது ஈக்குவேஷன் வந்து ஏஆர் பவர் 3. ஓகேங்களா? ஈக்குவல் டு ரெண்டாவது ஈக்குவேஷன் என்ன, 64 டிவைடட் பை 243 அதுதான் இருக்குது. டிவைடட் பை ஒன்றாவது ஈக்குவேஷன் என்ன, 8/9 அப்படின்னு மாறும். ஓகேங்களா? இதில் ஏதாவது கேன்சல் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பின்னத்தை முதல்ல சரி பண்ணி எழுதிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் கேன்சல் பண்ணலாம் இல்லையா? இங்கே பாருங்கள், இந்த ஏவுக்கும் ஏவுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். இங்கே 3 ஆர் இருக்குது. அந்த 3 ஆறை இதில் 3 கேன்சல் பண்ணுறோம்னா மீதி 3 இருக்கும். கரெக்டுங்களா? ஸோ அப்போ இந்த பக்கம் இருக்கிறது என்ன, ஆர் கியூப் மட்டும்தான் மீதி இருக்குது. இப்போ பாருங்கள், தொகுதியில் இருக்கிற 64/243 அப்படியே எழுதுகிறேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, பகுதியில் இருக்கிற அந்த 8/9 தலைகீழாக மாறி தொகுதியோட பெருக்கும். கரெக்டுங்களா? இப்போ என்ன நடக்கும், 9/8 அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ இதை கேன்சல் பண்ணலாமா? எப்படி கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு 9 9, ஃபஸ்ட்டு 24ல் 2 9 இருக்குது. 2 9 18 போச்சுன்னா மீதி 6 63, 7 9 63. கரெக்டுங்களா?
இப்போ அடுத்தது இந்த பக்கம் கேன்சல் பண்ணால் ஒரு எட்டு எட்டு, எட்டு எட்டு 64. ஓகேங்களா? இப்போது என்ன இருக்குது மீதி? ஆர் கியூப் ஈக்குவல் டு 8/27. இதுதான் மீதி இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த கியூப் அந்த பக்கம் போச்சுன்னா என்ன வரும்? இந்த கியூப் வந்து அப்படியே கியூப் ரூட்டாக மாறும். So r equal to cube root of 8/27. Cube ரூட்டை விட்டு 8 வெளில வந்துச்சுன்னா 2ன்னு வரும், 27 வெளில வந்துச்சுன்னா 3ன்னு வரும். கரெக்டு தானே? ஓகே. இப்போ ஆரோட வேல்யூ 2/3 அப்படின்னு கிடச்சிருச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆரோட மதிப்பை ஈக்குவேஷன் 1 அல்லது 2 எதில் வேணாலும் அப்ளை பண்ணி ஏ வேல்யூ கண்டுபிடிச்சிக்கலாம். ரெண்டாவது ஈக்குவேஷன் பெருசாக இருக்குது, இங்கே பவரில் 6 இருக்குது, இங்கேயும் நம்பர் பெருசாக இருக்குது. ஸோ அதனால் ஈஸியாக இருக்கிற வேல்யூவில் அப்ளை பண்ணுறது தான் நல்ல ஆன்சர் கரெக்டாக வரத்துக்கு ஈஸியாகவும் இருக்கும், எளிமையாக டக்குன்னு கணக்கு முடிஞ்சிடும், அவ்வளோதான். ஸோ இப்போ நான் ஒன்றாவது ஈக்குவேஷனில் அப்ளை பண்ணுறேன். என்னென்னா ஆர் ஈக்குவல் டு 2/3 என ஈக்குவேஷன் 1இல் பிரதியிட அப்படின்னு எழுதிட்டு ஈக்குவேஷன் 1இல் பிரதியிடுறேன். இப்போ பாருங்களேன், ஈக்குவேஷன் 1 என்ன இருக்குது? ஏஆர் கியூப் ஈக்குவல் டு 8/9ன்னு இருக்குது. ஓகேங்களா? இப்போது ஏ இன்ட்டு ஆரோட வேல்யூ என்ன? 2/3 கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா? அந்த 2/3 அப்ளை பண்ணி கியூப் பவரில் இருக்கிறது அப்படியே இருக்குது, இங்கே 8/9 அப்படியே இருக்குது. இப்போ அடுத்தது ஏ, இங்கே பாருங்கள், இந்த கியூப் இருக்கு இல்லைங்களா? இந்த கியூப் இந்த 2க்கு தனியாக இறங்கும், இந்த 3க்கு தனியாக இறங்கும். ஸோ 2 கியூப் பண்ணால் எவ்வளோ? 8. 3 கியூப் பண்ணால் 27 ஈக்குவல் டு 8/9. அடுத்த ஸ்டெப்பில் இங்கே வகுத்தலில் இருக்கிற 27 அந்த பக்கம் பெருக்கலாக போகும், இங்கே பெருக்கல்ல இருக்கிற 8 அந்த பக்கம் வகுத்தலாக போகும். அதாவது இது அப்படியே தலைகீழாக மாதிரி அந்த பக்கம் போய் பெருக்கும், அவ்வளோதான். இப்போ பாருங்களேன், ஏ ஈக்குவல் டு 8/9 இன்ட்டு 27/8 அப்படின்னு கேன்சல் ஆகும். கரெக்டுங்களா? ஓகே. இப்போ அடுத்தது இதை கேன்சல் பண்ண முடியுமானா முடியும். இங்கே பாருங்கள், ஒரு 8 8, ஒரு 8 8 அப்படின்னு ஆகிடும். அடுத்து ஓர் 9 9, 3 9 27. ஸோ ஏ ஈக்குவல் டு 3 அப்படின்னு வேல்யூ கிடச்சிருச்சு. இப்போ ஏ ஈக்குவல் டு 3 அப்படிங்கிற வேல்யூ கிடச்சிருச்சு, ஆர் ஈக்குவல் டு 2/3 அப்படிங்கிற வேல்யூ கிடச்சிருக்கு. சரிங்களா? நம்மள்ட்ட கேள்வியில் என்ன கேட்டிருந்தாங்க? அந்த பெருக்கு தொடர் வரிசையை காண்கன்னு தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவம் நமக்கு தெரியும்ல, ஏ ஏஆர், இங்கே பாருங்கள், A AR AR square and so on. இதுதானே பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவம். ஸோ இப்போ டேரெக்டாக எடுத்து அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். ஏவோட வேல்யூ என்ன? ஃபஸ்ட்டு 3 அப்ளை பண்ணியாச்சு. அடுத்தது இங்கே என்ன இருக்குது? ஏஆர்னு இருக்குது. ஏஆரோட வேல்யூனா ஏ 3 அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் ஆரோட வேல்யூ 2/3. அதே மாதிரி அடுத்து என்ன இருக்குது? ஏஆர் ஸ்கொயர் இருக்குது. அப்போது ஏவோட வேல்யூ 3 அப்ளை பண்ணுறேன், இன்ட்டு ஆர் ஸ்கொயர்னு இருக்குது. இங்கே பாருங்கள், ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணணும், மூணையும் ஸ்கொயர் பண்ணணும். ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் எவ்வளோ? 4. 3 ஸ்கொயர் பண்ணால் 9. சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்பு, இது ஏதாவது சுருக்க முடியும்னா சுருக்கிடலாம். அங்கே பாருங்கள், இந்த 3க்கு 3க்கும் கேன்சல் பண்ணிக்கலாம். ஒரு 3 3, 3 3 9. ஓகேங்களா? இங்கே ஆன்சர் 1 போய்கிட்டே இருக்குது. இப்போ அடுத்தது 3, 2, 4/3 அண்ட் ஸோ ஒன் போய்கிட்டே இருக்குது. இதுதான் அவங்க கேட்ட பெருக்கு தொடர் வரிசை. Okay, thank you.